ஓய்,
ஹலோ, ஆ ஏன்னா மாப்பிள்ள ஏதோ பிரச்சனையா?
ஆ இங்கதான் நாட்டுல இருக்கிறோமாமா.
என்ன பிரச்சனை?
ஓ பிரச்சனை.
வீட்லயா? சரி, எங்க இருக்கிற?
சாலம்னு வந்திருக்கிறேன். நீ எங்க இருக்க?
தண்ணி தாங்கிட்டியா? சரி, வரேன் வர வரேன், அங்கே வரேன்.
யாரியா?
மாப்பிள்ளை தானா?
மாப்பிள்ளையா?
ஆ ஆ, ஏதோ வீட்டு பிரச்சனையா?
என்ன பிரச்சனையா?
நீங்களா வருவாங்க, டபுளா வராது.
நம்ம மேட்டரெல்லாம் சொல்லிடு.
ஆ சரிண்ணா.
ஆ,
அவன் தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறான்.
புலம்பிக்கிட்டு இருக்கிறானா?
ஆ
சரி, போய் பேசிக்காதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆ ஆ
இது நம்ம விஷயத்தை சொல்லிடு. சீக்கிரம் குயிக்காக கிளம்புறதுக்கு என்ன வழி அதை பாரு.
சரிண்ணா.
ஆ
சரி தேவண்ணா, இருங்க பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
ஆமாம்மா,
ஏதோ மாப்பிள்ள பிரச்சனை?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. சின்ன வீட்டில் ஒரு பிரச்சனை, அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம்னு வந்துட்டேன்.
ஆ ஆ
ம்
சரி சரி, அதான் போகணும்னா என்ன பிரச்சனையா, அதான் என்னன்னு தெரியல, அதான் ஒரு பதட்டமாகி போச்சு.
இதில் பதட்டப்படுறவங்க ஒன்றுமே இல்லை மாமா.
அப்படியா?
ஆ வீட்டில் எவ்வளோ சின்ன பிரச்சனை தான்,
சரி சரி. ஆ ஆ சரி, என்னன்னு சொல்லு மாமன்டா, நான் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் பார்த்துக்கிறேன் விடுமாமா. நீ ஏன் மாமா சிரமப்படுற?
இதுல போய் என்னடா சிரமம் நமக்குள்ள, உள்ள எது வேணாலும் பார்த்துக்கலாம் சொல்லு.
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, பார்த்துக்கலாம் மாமா.
அப்படியா? பேசிட்டு வந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம்.
இவர் யாரு?
இவரா? இவரும் நம்ம ஃப்ரெண்டு தான்.
பார்த்ததே இல்லைன்னா இன்னும் புதுசாக ஃப்ரெண்டு.
அதான் நம்ம ஏரியாவில் காவேரி நகரத்தில் இருக்கிறாரு, நம்ம கூட கூட வேலைக்கு வரவர் தான்.
காவேரி நகரம் எல்லாம் தெரியும். இவர் யாரு?
வேணா கூட வேலை செய்யறவர் மாப்பிள்ள.
பார்த்ததே இல்லையே நானு.
ஆ அதாவது இங்க கால செட்டு மட்டும் உனக்கு தெரியும், என் செட்டு.
ஆ
அது வெளியே கால செட்டு
எங்க வேர்ல்டு லெவலில் வச்சுட்டு இருக்குது
வேர்ல்டு லெவலில் ஃபேஸ்புக்கில் இருக்குது. இது வந்து லோக்கல் செட்டு.
ஃபேஸ்புக் எல்லாம் இல்லை மாமா, நான் ஊருக்குள்ளார கேட்குறேன்.
ஊருக்குள்ள வந்து லோக்கல் தனி தனி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல இவரு ஒருத்தர்.
சந்துக்கு பத்து பேருன்னு சொல்லுவாங்களா?
ஆ அதேதான் அதேதான் அதேதான்.
ஆ அதுலயும் ஒரு ஒரு ஒருத்தரா அந்த வடிவேலு காமெடி மாதிரியே நீ பேசிட்டு இருக்கிற மாமா.
ஆ இவரு ஒருத்தர்.
நம்ம சத்தத்துல பதினோரு பேர் சேர்ந்து அடிச்சாங்களாமே.
சரி.
அதாச்சு டைம்
இவர் யார்?
ஆ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு முக்கியமான பிரச்சனை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இவர் யாரு? என்ன பிரச்சனை?
பேசுங்க பேசுங்க.
என்ன பிரச்சனை?
அவர் ஒண்ணுமே சொல்லி பேசிக்கலாம். அவர் ஒரு பிரச்சனை இல்லை, உன் பிரச்சனை சொல்லு.
என் பிரச்சனையோட உன் பிரச்சனை பெருசா இருக்க மாட்டேங்குது.
அத ஒண்ணும் இல்லை. அவரு
சொல்லு.
என்ன பிரச்சனை உனக்கு?
அவரு பிரச்சனை வேற.
என்ன பிரச்சனையம்மா?
என்ன பிரச்சனையா? சரி வா.
அது தனியாக வர வேண்டியது தானே, பார்க்கணும், நீ தனியாக வர வேண்டியது தானே.
ஆ அட வர்றது ஒன்னா ரெண்டு பேர் தான் ஒன்னா வந்தோம்.
பாரு பாத்தியா, அம்மா வந்து கக்கூசில் கக்கா போகிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. ஆ வீட்டில் கக்கா போக மாட்டார் இருக்குது.
ஆ ஏன்னா உட்காந்து மானத்து வா, இந்தாண்ட வாணா, இப்படி வந்து உட்காரணும் வாணா.
ஆ
பேசுங்க பேசுங்க.
ஆ பேசுற ரைட், முதல்ல எழுந்திரி வா, இந்தாண்ட வா.
பாத்தியா?
யாரு நீ வாணா முதல்ல வேணா நில்லாம்.
சரி சரி, அவர் போயிட்டு அப்படியே ஒரு வாளியில் தண்ணி கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு வரட்டும். ம் ம்
என்னப்பா அரை மணி நேரமா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, பிரச்சனையும் சொல்ல
சரி அதை விடு, என்ன பிரச்சனை அது சொல்லு, உன் பிரச்சனை முதல்ல சொல்லு.
என் பிரச்சனையை விடுமாம்மா, உன் பிரச்சனை தான் இங்க பெருசா ஓடிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆ அது உனக்கு என்ன பிரச்சனை? என்ன ஒரு என்ன செய்யலாம்?
ம் எவ்வளோ பெரிய ஆள் இருக்கிறாரு, அது கூட தெரியல.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஒரு பிரச்சனைனா இல்லை, இவனுங்க ஒரு பிரச்சனையை பேசிக்கிட்டு நம்ம பிரச்சனையை புரிஞ்சிக்காம நம்மளுக்கு வேற டைம் ஆகுது, மணி ஆகிக்கிட்டு இருக்குது, கையெல்லாம் நடுக்கமாகுது. நம்மளுக்கு அந்த டைமுக்கு எதுவும் உள்ளே போகலின்னா வேலைக்கு ஆகாது. இவங்க தான் பிரச்சனைன்னு வந்து ஏன் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே. ஒரு நிமிஷம்.
ம்
நாம் வந்து வேற வேலை என்னமோ அதை பார்க்கணும். என்ன இப்படி போய் இப்படி மண்டை காஞ்சி இப்படி விட்டு விட்டுக்கிறாங்களே, இதெல்லாம் கொடுமையாக இல்லை. கையால் எனக்கு வேற நடுங்குது. என்ன பண்ணுறாங்களோ தெரியல. இவங்க அக்கா போட்டு வேற இருந்துக்கிட்டு இவங்க எவ்வளோ நேரம் தான் பேசுவாங்கன்னு தெரியல. சாயங்காலம் வரைக்கும் பேசுவாங்களோ என்னமோ தெரியல. பேசிக்கிட்டு வந்தாங்களா சீக்கிரமாக கடைக்கு போகலாம், ஒன்றும் புரியல. என்னையா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க, சீக்கிரமாக வந்து பேசி முடிச்சிட்டு வாங்க.
அவருக்கு என்னன்னு பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
அது
என்னமா நான் கை கால நரம்பு தளர்ச்சிங்கிற, கை கால் உதறதுங்கிறாரு.
ம் ம்
பார்த்து நல்லா பேசாம ஒரு கட்டிங் கிட்டிங் வாங்கி கொடுத்துட்டு அவர் அங்கேயே படுக்க வச்சுட்டு வர வேண்டியது தானே.
ஓ என்னையா பிரச்சனை முடிஞ்சு
அவரு டைமுக்கு
நானே ஒரு
போச்சா?
இதானவர்.
பிரச்சனைன்னு நிற்கிறேன், இன்னொரு பிரச்சனையை கூட்டிகிட்டு வந்து வச்சிருந்தா ஆ
உங்கள் பிரச்சனை முடிஞ்சு போச்சா? நேராச்சியா? பிரச்சனையை போயிட்டு வந்து பேசிக்கலாம், வாங்க முத போகலாம்.
சரி அவ்வளோதான்.
பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு இல்லை, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா இப்படி வாங்க முத போகலாம்.
என்ன ஏதுன்னு பார்த்து கூட்டிகிட்டு போய் என்ன வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி சரி,
வாங்க வாங்க, மூணு பேரும் போகலாம் வாங்க.
இல்லை
அதே அவர் கடைக்கு போகணும், அவ்வளோதான் அவருக்கு இது.
அப்படியா? சரி, அதான் அப்புறம் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் கூட விட்டு வந்து அப்புறம் பேசிக்கலாம்.
சரி அவரை பேசிக்கலாமா?
நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
சரி போகலாமா?
என்ன என்ன ச சண்டைக்கு அப்புறம் எங்கே
மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு போகணும். வா மாப்பிள்ளை.
சரி வாங்க, மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாங்க.
போடுறீங்க?
சரி மாப்பிள்ளையுமா?
நம்ம அப்புறம் நாம் எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது?
மாப்பிள்ளை வந்து என்ன அங்கே வந்து ஸ்டாப் போட்டு பால் குடிக்கட்டுமா இல்லை மோர் குடிக்கட்டுமா?
அப்புறம் அங்கே போனால் தான் அங்கே போனால் தான் அங்கே அங்கே போனால் தான் சோத்திர சும்மா உட்காந்து கவலையை மறந்து பேச முடியும், என்னாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
எனக்கு அந்த பழக்கமே இல்லைங்கிறல்ல.
கவ
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தனியாக நின்று பேசிக்கிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனையை முடிக்க முடியாது. கடைக்கு போகலாம் வாங்க. முத ஆளுக்கு ஒரு கட்டிங் போட்டு பேசணும்னா பிரச்சனை
ஏங்க
நான் மாப்பிள்ளைக்கு அந்த
தெளிவாக
ஹலோ ஹலோ ஹலோ,
பழக்கம்
தெரியும்.
இருங்க இருங்க
இல்லைண்ணா, மாப்பிள்ளைக்கு அந்த பழக்கம் இல்லை.
மாப்பிள்ளைக்கு பழக்கம் இல்லைன்னா பழக்கத்தை கற்றுக் கொடுத்துடலாம், மிகப்பெரிய விஷயம்
இருங்க இருங்க.
ஆ அதை சரி, கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு எது வந்தாலும் அங்கே வந்து பேசிக்கலாம் வாங்க. நம்ம இடத்துக்கு நம்ம இடத்துக்கு போய் எது வந்தாலும் பேசிக்கலாம்.
போலாமா? போலாமா?
ம் ம் சரி.
வாயா போகலாம், டைம் ஆகி போச்சு, மயக்கமே வந்துட்டு போடுறது. வாயா போகலாம்.
சரி, நீங்கள் முன்னாடி வண்டி எடுத்துகிட்டு கிளம்புங்க, நான் வந்துடுறேன், பின்னாடியே வந்துடுறேன்.
ம் சரி, வண்டி எடு. ஆ
அப்போ அவரை விட்டு வர்ற வந்துடுவாப்லையா?
ஆ மாப்பிள்ளை வந்துடுவான்.
பின்னாடி வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஆ ஆ
சரி கிளம்பலாமா? ஆ ஓகே.
ஆமாம், பார்த்து அவருக்கு நல்லதாக வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு பார்க்கலாம்.
ஆ ஆ சரி,
இல்லை நானும் தான் வரணுமா?
வந்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லாம் ஒன்றா பார்த்துலாம். ஓ இல்லை இல்லை, உன் கவலையை மறக்கடிக்குதாவா?
எதுக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறதுக்கு என்ன? ஏன் கவலை மறக்கிறதுக்கு நான் வாங்கி சாப்பிடணுமா?
எல்லாமே அங்கே தான் இருக்கிறாங்க, உலகமே அங்கே தான் இருக்குது.
யோ நீ வேற சீக்கிரம் வாயா, உன்னை விட்டாலும் நீ வரமாட்ட போடுறது.
வா.
சீக்கிரம் வரமாட்டியா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இங்கே அவன் அவன் பார்த்து வா, ஆ எங்கே ஹெல்மெட்லாம் போட்டுக்கிறியா?
சரி மாப்பிள்ளை, வண்டி மாப்பிள்ளை போலாம் வா. ஆ ரெடி ஜூட்.
ஓகேவா?
வண்டி ஏறுனா.
போமாமா போமாமா வரேன். என்னையே நீ பார்க்காத மாமா, என்னையா மாமா பார்த்துட்டு இருக்கிற? மாப்பிள்ளை துணை இல்லைன்னா மலை ஏற முடியாதா?